Vijay சேதுபதியின் 50வது படமான மகாராஜா இந்த படம் சமீபத்தில் வெளியானது. இந்த படத்துடைய மூணாவது நாள் வசூல் 32.2 கோடி ரூபாய் தொட்டு உள்ளது என்று அந்த திரைப்பட குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு அப்புறம் விஜய் சேதுபதி அவங்களுடைய படம் இந்த அளவுக்கு வசூல் சாதனையை பெற்றிருக்கு. கடந்த சில படங்கள் அவருக்கு சரியாக கை கொடுக்கல. அவரும் என்னென்னவோ கேரக்டராக பண்ணி பார்த்தாங்க. வில்லன் கேரக்டர், அப்படி கெஸ்ட் ரோல் கேரக்டர், இப்படி எல்லா கேரக்டர்லையும் அவர் பண்ணி பார்த்தாரு. ஆனால் போதிய அளவுக்கு அவருக்கு வெற்றி கொடுக்கல. ஆனால் இப்போ சமீபத்தில் வெளியான மகாராஜா இந்த படம் ஒரு இமாலய வெற்றி கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் அவருடைய கேரக்டர் செம்மையாக வடிவமைச்சிருக்காங்க. இது வரைக்கும் எல்லா விமர்சனங்களும் மகாராஜாவை பற்றி பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் தான் கொடுத்துட்ருக்கு. பப்ளிக் ரிவ்யூலும் சரி, தனிப்பட்ட ரிவ்யூலும் சரி, மகாராஜாவை பற்றி ஒரு சிறப்பான ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்டர் நிதிலன் சுவாமிநாதன் குரங்கு பொம்மை படத்தை முதல் முதலாக டைரக்ட் பண்ணார். அந்த படத்துலேயே இவருடைய கைவண்ணம் தெரிஞ்சிருக்கும். அதனைத் தொடர்ந்து மகாராஜாவிலேயே ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டாரு. இந்த படம் எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இன்றைய அளவில் திரையரங்குகளில் இந்த படத்தை பார்க்குறதுக்கு ஏராளமானோர் வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளோட போயிட்டுருக்கு. இந்த நிலைமை தொடர்ந்து நீடித்தால் கண்டிப்பாக 100 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெறும் அப்படிங்கிறது எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஓகே ஃபேன்ஸ், மகாராஜா படத்துடைய இந்த வசூல் சாதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.